வணக்கமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டின் நூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது கிரையம் உங்களோட பேராதரவோட நல்லபடியா முடிச்சுட்டேன்னு ஒரு நல்ல செய்தியும், அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல ஆறாம் ஆண்டு நம்ம நிறுவனம் காலடி எடுத்து வைக்கிறோங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் சொல்லிக்கிறேங்க. என்னோட குறிக்கோள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல முன்னூத்தி அறுபத்தஞ்சு கிரையம் பண்ணணும்னு ஒரு லட்சியத்தோட பயணிக்கிறேங்க. அந்த லட்சியத்துல பயணிக்கிற உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க.
அண்ணா, ஆறாம் ஆண்டு நம்ம ஃபாலோவர்ஸுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போறீங்க?
தம்பி, நம்ம history of real estate record பண்ணவங்க ஒரு சென்ட் ஒரு ரூபாய்க்கு கொடுத்தோம் போன வருஷம், எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி ஆறாம் ஆண்டுல காலடி எடுத்து வைக்கிறதுனால ஆறு பேத்த செலக்ட் பண்ண போறோம். ஆறு பேத்துக்கு ஒரு சிறப்பான கிஃப்ட் கொடுக்க போறோம். அதை எப்படி நம்ம சூஸ் பண்ண போறோம்னா அந்த ஆறு பேத்த இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான். இந்த ரீல்ஸ உங்க இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல ஹேஷ்டேக் support Tahir Hussain அப்படின்னு போட்டு போஸ்ட் பண்ணிட்டு அதை அப்படியே உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சுக்கோங்க. அதை என் பர்சனல் சேட்டுக்கு அனுப்புங்க. இன்ஸ்டாகிராம் லைவ்ல ஒரு ஒருத்தங்களை செலக்ட் பண்ணி அஞ்சு பேத்துக்கு ஒரு கிராம் கோல்ட் காயின் கொடுக்குறோம். ஆறாவதா போன வருஷம் எப்படி ஒரு சென்ட் ஒரு ரூபாய்க்கு குலுக்கல் மூலியமா விஓசி பார்க்ல வச்சு சூஸ் பண்ணோமோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி விஓசி பார்க்லயே வச்சு ஒருத்தரை செலக்ட் பண்ணி நம்ம புளியம்பட்டியில மூணு சென்ட்டோட மொத்த விலை ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த இடத்துல மூணு சென்ட்ட ஒருத்தருக்கு மட்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு பாதிக்கு பாதி கம்மி பண்ணி ஒருத்தரை மட்டும் சூஸ் பண்ணி கொடுக்க போறேங்க. அந்த லக்கி பர்சன் நீங்களா கூட இருக்கலாங்க. உங்களோட ஆதரவு எனக்கு தேவை, என்னோட சேவை உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. நன்றி, வணக்கமுங்க.